பெற்று அந்த தமிழ்நாடுடைய அரசுடைய கலைமாமணி விருதுக்கு பெருமை சேர்த்தவர் என்று அவர் சொல்ல முடிஞ்சதா? சொல்ல வைக்க வேண்டாமா? நாம இந்த பகுதியில் தொடர்ந்து ஒரு 3 ஆண்டுகளுக்கு மேலாக 4 ஆண்டு கூட தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்காரு. இந்த கலைஞர்களுக்கு 10,000 5,000 கவரும் கொடுத்து விருது வழங்கிட்டு இருக்காரு. ஒரு அரசு செய்ய வேண்டிய வேலை இது, ஒரு பல்கலைக்கழகம் செய்ய வேண்டிய வேலை இது. இந்த வேலையை ஹரிகிருஷ்ணன் தன்னந்தனியாக இருந்து செய்வது என்பது, அதற்கு நீங்களெல்லாம் ஒத்துழைப்பாக இருந்து உதவி செய்வது என்பது பெருமையாக இருக்கிறது. அரசு இதனை செய்யவில்லை என்று வேதனையாக இருக்கிறது. இந்த இந்த பதிவுகள் என்பது இன்றைக்கும் இது செய்யப்படவில்லை என்றால், இந்த காலகட்டத்திலேயும் இந்த இந்த பெர்ஃபார்மன்ஸ் டெக்ஸ்ட் என்று சொல்வார்கள், நிகழ்த்துக்கலை பிரதிகளை நாம் சேர்த்து வைக்காவிட்டால் அது இன்றைக்கு இருக்கக்கூடிய உலகமயமாதல்ல, இந்த ஊடகத்துடைய செல்வாக்கினால், அந்த மாடர்ன் ஆர்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய நவீன கலை இலக்கியங்களுடைய தாக்கத்தினால் இது விரைவில் காணாமல் போயிடும். ஆகவே இந்த கலைஞர்களையும் இந்த கலை பிரதிகளையும் நாம் கைவரப்பெற இது நம்முடைய சொத்து. இந்த சொத்துக்களை நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய பாரம்பரிய கலைகளை, மரபு கலை செல்வங்களை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம் என்ற எண்ணத்தோடு இங்கு வந்திருக்கக்கூடியவர்களும் அதனை உணர்ந்து உரியவர்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். தொடர்ந்து என்னளவிலும் கொண்டு செல்வேன். இது இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டுமான சமூக பொறுப்பல்ல, இங்கே இருக்கக்கூடிய அனைவருக்குமான சமூக பொறுப்பு. அதில் தொடர்ந்து செயலாற்றக்கூடிய நண்பர் ஹரிகிருஷ்ணனை நான் வாழ்த்தி பாராட்டி, இங்கே பாராட்டு பெற்றக்கூடிய விருது பெற்றக்கூடிய கலைஞர் பெருமக்களையும் பல்லாண்டு வாழ்க்கை என வாழ்த்தி அவருடைய தொண்டு வளர வேண்டும். இது எல்லாத்தையும் விட நான் வணங்கிக் கொள்வது, கும்பிட்டுக் கொள்வது இந்த கலை நிகழ்ச்சியை எல்லா நிகழ்ச்சிகளையும் அந்த திருவிழா காலங்களை நடத்துறதுக்கு முன் வந்த அந்த மக்கள் இருக்காங்களே, அந்த மக்களுக்கு எனக்கு கோடான கோடி நன்றி.
இப்போ நான் வந்து தென் மாவட்டத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து வர்றவன். எங்கள் பகுதிகளில் வந்து பெரும்பாலும் ஆட்சி செய்கிற கூத்து கதைகள் வந்து ராமாயணம், மகாபாரதத்தை நாங்கள் பெருமளவில் தென் மாவட்டங்களில் கையாளுவதில்லை. நான் முதல் முறையாக 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் பார்த்தேன். ஹரிகிருஷ்ணனுடைய புண்ணியத்தினால இந்த கூத்தை வந்து விடிய விடிய உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். ரொம்ப ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருக்கு. அதுபோல தெருக்கூத்துன்னு குணசேகரன் அவர்கள் மிக வேதனையோடு குறிப்பிட்டது போல புரிசைங்கிற ஒரு இடத்துல மாத்திரம்தான் தெருக்கூத்து நடக்குதுங்கிற மாதிரி ஒரு மாய பிரமையை நம்ம மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த சேலம் மாவட்டத்தில் இவ்வளவு சின்ன கிராமத்தில் இவ்வளவு செழிப்போடும் வனப்போடும் இந்த கூத்து நடக்கிறத பார்த்தா எனக்கு ஆச்சரியமா இருக்கு. கிராமிய கலைகளை பத்தி என்னை விட 1000 மடங்கு அறிந்தவர் கே. குணசேகரன். அவருக்கே ஒரு கூத்து வடிவம் இப்பதான் முதல் முதல்ல கேள்விப்படுறாருன்னா இப்ப எவ்வளவு நம்ம மண்ணுக்குள்ள புதைஞ்சு கிடக்குது, இது மக்கி போய் கிடக்குது, அழிஞ்சுக்கிட்டு இருக்குது. இதை பத்தி நம்ம கவலை இல்லை. ஒரு சாதாரண கொத்தனாறு கிடைக்கக்கூடிய சம்பளம் கூட ஒரு கூத்து கலைஞனுக்கு இங்க கிடைக்கிறது இல்லை. இது பார்க்குற போது ரொம்ப வேதனையா இருக்கு. ஆனா வந்து இன்னைக்கு 86 கலைமாமணிகள் கொடுக்குறாங்கன்னா அதுல 70 பேர் சினிமாக்காரங்களா தான் இருக்கிறாங்க. ஒரு படத்துல வந்து தலையை காணிச்சு தலையை சொரிஞ்சிட்டு ஒரு சிரிக்க வச்சுட்டு போனான்னா அவனுக்கு உடனே ஒரு கலைமாமணி கிடந்துருது. இங்க ஒரு 300-500 கலைமாமணிகளுக்கு உண்டான தகுதி உடையவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் நம்ம வெளியே கொண்டு வரணும், வெளி உலகத்துக்கு சொல்லணும், மக்கள்கிட்ட எடுத்துட்டு போகணும். இந்த கலைகளை வந்து போற்றி பாதுகாக்கிறது நமக்கு பொறுப்பு இருக்கு.
நாம வந்து நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு வாழ்க்கை தான். ஆனா இந்த ஒரு வாழ்க்கைக்குள்ள நம்மள அது 100 வாழ்க்கை வாழ வைக்கிறது.
கடவுளுக்கு அடுத்து வணங்கக்கூடியவர்கள், வணங்கக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க கலைஞர்கள் தான். நண்பர் இதுக்கு முன்னால் சொல்லிட்டு போனது ஆயிரத்துல ஒரு வார்த்தை. கலை நம்ம மேல இருக்கும் பொழுது நாம் உண்மையிலேயே தேவர்கள், தேவதைகள். அந்த கலையை நம்ம உடம்புல இருந்து மனசுல இருந்து இறக்கி வைக்கும் பொழுதுதான் நாம வந்து திரும்ப தெருவுக்கு, இந்த மண்ணுக்கு மண்ணு மேல நம்ம வந்துடுறோம். ஒரு ஆள் திரும்ப திரும்ப கதை எழுதுறது, இல்ல திரும்ப திரும்ப கவிதை எழுதுறது, திரும்ப திரும்ப அந்த கூத்து நடிச்சுக்கிட்டே இருக்கிறது என்னன்னா, நாம மீண்டும் மீண்டும் தெய்வங்களாக ஆகுவதற்கான முயற்சியை நமக்கு அறியாம நம்ம உள்ள ஒரு உந்துதல் இருக்கு. அந்த உந்துதல் தான் கடவுளாக வாழக்கூடிய நான் கடவுள் அப்படிங்கிற ஒரு பெருமிதம் நமக்கு உள்ள இருக்கு. உங்களை வணங்குவது என்பது கடவுளை வணங்குவது போல, உங்களை வாழ்த்துவது என்பது கடவுளை வாழ்த்துவது போல. வாழ்க வாழ்க.
அது வட இந்தியாவில் வந்து இந்த கூத்துன்ற ஃபார்ம்லாம் நிறைய இருக்கு. அங்கே அங்க ராஜா மாதிரி எல்லாம் காப்பாத்துறாங்க. இங்க அந்த ராஜாக்கள் இல்லை, இவன் இளையராஜா முதல் கொண்டு. நான் டக்குன்னு சொல்றேன், ஏன்னா நண்பர் தான், அதெல்லாம் தெரியும் அவருக்கு, குணசேகரன் ஐயா அவர்களுக்கு. இருந்தாலும் நம்ம எங்கேருந்து வந்தோன்றது ஞாபகம் இருக்கணும். விட்டாச்சுன்னா போச்சப்பா, விட்டாச்சுன்னா போச்சு, அது அத்து போயிடும். இந்த கலைகள் பார்க்கும்போது இவங்களுடைய மூதாதை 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 போயிட்டு முதல் மனுஷங்கிட்ட போயாச்சு. அப்ப அங்கேருந்து அவ்வளோத்தையும் நம்ம அவாகரம் பண்ணிக்கிட்டு இந்த கலையை எடுத்துட்டு போறதுன்னா அந்த ஹரிகிருஷ்ணன் அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு. ஏதோ ஒரு மூலையில் அவர் சொல்லி சொல்லி அதை வந்து நான் நாஞ்சில் நாடான் அவர்கள் வந்து, ஏன்னா நாங்களாம் பலது அதே மாதிரி ஒன்றும் தெரியாம செஞ்சுட்டே இருப்போம். போடா நம்ம செஞ்சுட்டு அப்படியே பாட்டை போயிட்டே இருக்கலாம். அவர் நாஞ்சில் நாடான் அவர்கள் எழுதினார். எந்த சில டைம்ல எந்தரோ மகானுபவர் அந்தரிக்கு வந்தனும் நம்ம சொல்லும்போது சில டைம்ல அது ரொம்ப உண்மையா இருக்கும். இவ்வளோ கலைஞர்களுக்கு வந்தனம்னா அடி தொழுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்பினை கொடுத்ததற்கு நன்றி நன்றி நன்றி.
திரு லெனின் ஐயா அவர்களுக்கும், திரு கே ஏ குணசேகரன் அவர்களுக்கும், திரு நாஞ்சிலான் அவர்களுக்கும், திரு பாவனன், சின்ன பையன் ஏதோ ஒரு மெயில் அனுப்பிச்சாதானே இவ்வளோ தூரம் வந்திருக்காரு, அவர்களுக்கும் இனிய கலைஞர் பெருமக்கள் அனைவருக்கும், பல ஜமாவை சேர்ந்த நண்பர்கள் இருக்கார்கள். அண்ணா மாணிக்கப்பட்டி கணேசன் அவர்கள், அண்ணா கூலிப்பட்டி சுப்பிரமணியம் அவர்கள், அண்ணா அம்மாப்பேட்டை கணேசன் அவர்கள், அண்ணா நடராஜன் அவர்கள், அண்ணா செல்லப்பன் அவர்கள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளோ பேர் மிக பெரிய கலையாளுமைகள். இந்த இடத்திலே அவர்களை கூப்பிட்டு ஏதோ பொன்னை விற்கும் இடத்திலே பூ விற்கும்படியான ஒரு சந்தர்ப்பத்தை அவர்கள் மூலம் நான் உங்களுக்கும் நீங்கள் எனக்கும் கொடுத்தமையா உங்களுக்கும் நன்றி தெரிய வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அத்தோடு இங்கே வந்திருந்து இந்த விழாவை சிறப்பித்த என்னுடைய சக பயணிகளான இசை தக்கை பாபு, லட்சுமி சரவணகுமார் மற்றும் மயூரா ரத்னசாமி, நண்பர்கள் அனைவருக்கும் இந்த ஒருங்கிணைப்பு குழு ஊர் பொதுமக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.